ஒட்டிக்கிச்சு, அதை வீடியோ போட்டு பட்டாசுல ஒட்டிக்கிச்சு, நைன் கிட்ட ஒட்டிக்கிச்சு.
இதா தாய்
நீ அவங்க வீடியோ போட்டு விட்டது ஒட்டிய.
நே இப்போ இங்கே இது போதும். இருடா இருடா.
அத ஏன் ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அதுல வந்து எத்தனை ஷாட் கொடுப்பானுங்க? இரநூறு, ஒரு முந்நூறு ஷாட் கொடுப்பானுங்களா?
ரெண்டாயிரத்தி
ரெ- ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கு, நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து.
நாலாயிரம் ரூபா காய், நாலாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ சட்டு?
அந்த ரவுண்டா இருக்குல்ல, அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கு. ஹைட்டா இருக்கிறது வந்து நாலாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
நீ மேல உட்காரு.
நல்லா பாம்பு தூக்கி இங்க போடுறாங்க.
சந்தோஷம், நாங்க அப்பா தான். சி மாமா.
வினோத் அண்ணாவா? வினோத் அண்ணாவா?
பாம்பா
பாம்பு தூக்கி இங்க போடுறாங்க.
என்னம்மா இல்லை
இரு.
அவன் தான் வெடிச்சிட்டு போயிட்டான்ல. இப்ப ஏழு மணி ஆயிடுச்சுல, அவங்க அம்மா அனுப்பாங்க.
விளக்க மாத்தேன். நானா விளக்க மாத்த சுத்து வரடி.
ஆ அவன் பார்த்தபடி உடச்சி ஏன்னு
ஓ, live ஓடிட்டு இருக்கா?
இருபத்தி
அதான் மிளகு.
எது பாப்பாங்க?
பாப்பா ஸ்கை ஷாட் வைக்க போறான்.
ஆ
ஏன் அது என்னது?
ஸ்கை ஷாட்
இங்க வைக்காத, அங்க வைங்க.
மேல மேல வைக்கிறது.
அட இங்கேயே போங்க, இங்கே தான்
அங்க வைக்க கிடங்க, நான் வைக்கிறேன்.
இது என்ன பண்ணுவோம்?
வை, இங்கே வை.
இங்க வேணாம், அங்க வைங்க. இங்க வேணாம்.
எங்க அம்ளு பிள்ளைங்க?
நடுவுல வை எனக்கு ரோட்ல.
அது என்ன பட்டாசா இல்ல பட பட படன்னு வெடிக்கிறதா?
அம்ல ஒடி அடி ஒடி அடி படப்படன்னு அடிக்கிறது. டேய் இங்கே போயிடா, இங்கே போயிடா,
இங்க வச்சா போகாது.
அதெல்லாம் போ நீ வை. அம்ல இந்தாடி இந்தாடி செல்ல ஓடி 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 ஓடி, உனக்காக தான் வெயிட்டிங்க. ஏ ஏன்
தெரிக்குது.
அது ஒண்ணுதான், அது ஒண்ணுதான். இல்லை இல்லை
அதெல்லாம் தூரமா வைக்கணும். நான் அதான் சொன்னேன், ரோட்டு மேல வை.
எங்க வைக்காத, கால் நாளைக்கு போய் பக்கத்துல ரோட்ல கொண்டு வச்சுவாங்க.
இதான் அது வை, இது இப்படி திருப்பி வையே. ஆ
ஓட்டு போட தேவையில்ல.
வை, அங்க முன்னாடி வை.
அலெக்ஸ் என்ன இங்க வை. ஏதோ சரவடி நான் வைக்கிறேன்.
மத்த இல்லை வெடியில அது.
சரவடி நான் வைக்கிறேன்.
அடே இந்த பக்கம் வைங்கடா பட்டாசு.
அது பட்டாசு இல்ல, அது வந்து இது.
இதுதான் அது. வை, அங்கே வை, அங்கே வை.
போதும், இதை ஒண்ணு மட்டும் வச்சுட்டு.
இது மத்தாப்புல வைக்கணும்.
மத்தாப்புல தான் வையே.
இந்த பட்டாசு கீழே வைங்க. சேரை இழுத்து அதுல வைங்க. சேரை இழுத்து இடத்துல வச்சுட்டு இது மூணு எடுத்து அதுல வச்சுட்டு.
சரி, இதை மட்டும் ஐ- நான் எடுத்து வச்சுட்டேன்.
எங்க இதுல பாதியை காணோம் அதுங்காட்டியும். ஏன்?
மெர்லி வந்தா நானும் மெர்லி வச்சுட்டேன்.
என்ன வையங்க,
இதான் வைக்கிறான்.
மத்தாப்புல வை.
என்ன அது?
இது என்ன கேன்லா?
ஆ, ஆ, சாமி ஏன்னு வாய.
அது அம்ஜே போயிட மாட்டேதா. டேய் நீ வைடா.
அது சரவெடி.
எது? வை வை வை.
இரு, மத்தாப்பு எடுத்துட்டு வரேன் போய்.
ஏ அம்லே
கேண்டில் இருந்தா வாங்கிட்டு வா பாட்டிட்ட.
இந்தா இது வீடியோ. அவனை வைக்க சொல்லிட்டு நீ அதை வைக்கிறியா? இது நீ வைக்கிறியா? சரி. டேய் வையா, இங்கே வைடா. டேய் அலெக்ஸ இங்கே வை வை வையுங்க. அந்த முள்ள ரோட்லாம் போக தேவையில்ல, வை. ப்ரோ வாங்க, வணக்கம். ஹாப்பி தீபாவளி ப்ரோ. ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட பேசி. ப்ரோ ஊருக்கு வந்தீங்க? நான் ரெண்டு டைம் லைவ் போட்டால் யாரும் வரல, அதனால லைவ் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா ப்ரோ? எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஃபேமிலியோட பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கோம். வை வை அங்கே வை வை.
பெரிய பட்டாசுலாம் அங்க வைங்க. கொஞ்சம் அங்க கொஞ்சம் தள்ளி வைங்க மேல.
ம்
தர மட்டும்
மற்ற பைய
திரி எங்க இருக்குது?
ப்ரோ, நாங்கள் சேலத்தில் இருக்கோம் ப்ரோ. தருமபுரி போகல, நாங்கள் சேலத்தில் தான் இருக்கோம் ப்ரோ. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்கள் ஊருக்கு வந்துட்டீங்களா இல்லை எங்கே இருக்கீங்க? இன்னும் டியூட்டியில் தான் இருக்கீங்களா?
ம்.
போயிட்டு வா. அவனே
அங்க இருக்குடா. ம் வந்துக்க.
ஏ அது மத்தாப்புல வைக்க கூடாது, இதுலதான் வைக்கணும்.
எங்கடா?
சொன்ன கேட்கவே மாட்டேன்.
எதுல? இந்தா. ஸ்வேதா, இது எடு. இந்த இது வீடியோ எடு. இரு, உங்க அம்மா வைக்க வந்துட்டு அப்படியே இருக்கு. ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்தா.
போன்ல டார்ச்
ஏன் ப்ரோ தீபாவளிக்கு வரலையா? இன்னும் சிங்கப்பூர்லேயே இருக்கீங்க நீங்கள்? தீபாவளிக்கு வரலையா? ஓகே ஓகே ப்ரோ, சேஃப்டியாக தான் இருக்கும் ப்ரோ. Thank you.
தம்பிகிட்ட இருக்கு, மத்தாப்பு
அது என்ன வெடிச்சல்லையா? இந்தா, எங்க அது பத்தக்கிலையா?
டார்ச் லைட் எடுத்துட்டு வரதுக்கு அது இப்படி வை.
இந்தா இது எடு, இது எடு.
எங்க போனு? போனீங்கடா போனீங்க. அப்ப இது எப்படி வைக்கணும்? வை வா, வை வா, இதுல வை.
படம் பார்த்துட்டு இருந்துருவாங்க, மிச்சம் பார்த்துட்டாங்க ஓடிட்டாங்க.
என்ன இது?
நீங்க பாத்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் டே.
அது அங்க வை, இங்க வைக்காத.
என்ன கீழே கீழே சுத்துறது.
இல்ல அங்க வைக்கிறேன், அங்க வைக்கிறான். ஏன் அது அங்க சுத்து, அங்க வை.
என்ன?
ஏன் முதல்ல அதை வைக்கவே இல்லை. அப்பா இது கூட இங்க போயிட்டு வைக்கிறேன். ஏ
பத்துச்சு.
இப்ப நான் என்ன பண்றது? அது வை ஒழுங்கா எனக்கு தெரியாது.
என்னமோ நான் எடுத்து போய் சொல்றேன், எடுத்து வந்து நான் வைப்போம்.
ஏய், இந்தா, கீழ வச்சு.
கொடு.
இப்படி நானா வைக்கிறேன். அந்த பக்கம் வை, தள்ளி வை. அதை பத்தியில வச்சுட்டு குடுலாம்.
எங்க எங்க வைப்ப இத?
ஏய் போன டைம் ஒரு டைம் எடுத்துட்டு வரல, மாமா வாங்கி கொடுக்கல. அது இந்த இதுல தானே வச்சோம். இப்படி வச்சோம்னா அது படபடன்னு வெடிக்கும்.
ஏ வீட்டுக்குள்ள வீட்டுக்கு வேற போகுது.
பாரு மருந்து இதுலதான்.
ரெண்டாப்பா பாப்பா.
தள்ளி வை அலெக்ஸே, இது உள்ள வரும். நீ தள்ளி வை, இன்னும் தள்ளி வை. இது சுத்திட்டு உள்ள வரும் அலெக்ஸ், அடிச்சு போடுவேன் அலெக்ஸு. இப்படி எல்லாம் போகாது. தள்ளி வச்சா இன்னும் கொஞ்சம் போயிருக்கும் மாட்டேன்.
இல்ல, இப்பதான் பொறி பொறியா வரும்.
ஆ வை, இப்ப வை,
ஏய் குண்டுப்பா, எங்க இருக்கு செருப்பு? ஏய் வெயிட், நீ உள்ள போயிருங்க ஐரிக்காரி. இது என்ன ஊதுபத்தியா?
வை. டார்ச் வராது இதுல. டார்ச் ஆஃப்ல இருக்குது இதுல. குடு, நான் இதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன் குடு. இப்படி புடி, போனை புடி. இது பத்தியில தான் வைக்கணும். போன டைம் அப்படிதான் வச்சோம்.
சரி வை.
இந்த வருஷம் ஜாஸ்தி மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா, போன வாட்டி சிறுவன் வீட்டுல தான் வச்சோம்.
எப்படி என்ன
ஃபர்ஸ்ட்
ஆ,
முடிய தூக்கி வை. சரி
ஏய் நான் வந்து போங்கடி குண்டுங்களா.
எங்க பொறி பொறிக்க பொறிக்கும்.
அந்த கல்லு பட்டுச்சுன்னா சுருண்டு வலிக்கும்.
இந்தா போய் வை நீ.
சிட்டு இங்க பாரு.
பிள்ளைக்கு சளியா வந்துச்சுடா.
என்ன நீங்க ரெண்டு பேரும் அட்டன் டைம்ல வைக்கிறீங்களா?
சளி வரும், பிடிக்கும்.
ஏன் ரெண்டு பேரும் அட்டன் டைம்ல வைக்கிறீங்க?
சேர்ல போ- கொஞ்சம் தள்ளி போட்டு உட்காருப்பா. ஏய், படுக்க வச்சு யாராவது வைப்பாங்களா?
இல்ல இல்ல,
நேரா வச்சேதான்.
கவுந்துருச்சு கவுந்துருச்சு.
இப்படி பிளாக் சைடா ப்ளூ சைடா இது?
இருந்துச்சுன்னா வெடிச்சிருப்பாடா.
ஒண்ணு மட்டும் வெடிக்கும். அப்படியே வச்சுப்பா. ஒரு ஒரு ஆளா போய் வை.
ஏய் இந்த இந்த
ஏய், கொழுப்பு எதுக்கு நீ உங்க வச்ச?
எங்க
எவ்வளவு ஒண்ணு டிக்கி பின்னாடி வச்சிருக்காங்க. ஏய் என்ன சுட்டுப்படாத குண்டு. இந்த ஃபர்ஸ்ட் எனக்கு போடு.
ஓகே, என்ன பண்ற? இரு, அது பொறுமை
<laughs> சார்.
பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
போ.
ஏய்.
ஏய், இந்தா.
உடம்பு ரொம்ப பார்க்கக்கூடாது.
ஆ,
அவனுக்கு இப்ப வெடி பழகிருச்சு, இப்ப பார்க்க விடுவான்.